ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் பேசுகிறது கேட்குமா கேட்காதான்னு தெரியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்து வீட்டில் வந்து அந்த போர் போட்டுட்ருக்காங்க. அந்த சவுண்ட் வந்து அப்பப்போ வந்து கேட்டுட்ருக்குது. நேற்று ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், நாளைக்கு வந்து கழனியில் களை எடுக்க ஆள் வராங்க, வந்தால் நம்ம சாப்பாடு செய்கிற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோ எடுக்கும்போது மணி பதினோரு மணி, பத்து மணிக்கெலாம் வந்து ஃபோன் போட்டாருமா, ஆட்கள் வந்துட்டாங்கம்மா, நீ கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நேற்றே எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது, சரி வருவாங்களா வர மாட்டாங்களா, இருந்தாலும் நம்ம பூண்டுலாம் வந்து உரிச்சு வச்சிடலாம். நான் வந்து காரக்குழம்பு வைக்கிற ஐடியாவில் இருந்தேன். காரக்குழம்பு வச்சுட்டு ஏதாவது கீரை வாங்கி கூட்டு பண்ணிடலாம், கோஸ் பொரியல் பண்ணிடலாம்னு நான் நினச்சிருந்தேன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் வேணாம், எனக்கு கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால, ஆல்ரெடி நம்ம பூண்டுலாம் உரிச்சு வச்சுருந்தேன்னா புளி ஊற வச்சு அந்த மாதிரி விஷயம்லாம் இருந்ததா ஈஸியாக வந்து சாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேக்சால அடுப்பில் அடுப்பு பற்ற வச்சு அந்த தேக்சால சாதம் அரிசி ஒலை போட்டுட்டு கேஸ் அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து தாளித்து விட்டுட்டேன். எனக்கு வந்து அந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாக இருக்கும். குழம்பு இங்கே சாதம் வேகிற வரைக்கும் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நான் கேஸ் அடுப்பில் தாளித்து விட்டுருவேன். சாதம் வெந்த உடனே குழம்பு தாளிச்சு விட்ட குழம்பு எடுத்துகிட்டு வந்து அடுப்பில் வந்து கொதிக்க விட்டுருவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, சரி இங்கே வாங்க போவாத. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுப்பில் செஞ்சால் வந்து ஒரு நிறைய ஆட்களுக்கு செய்யும்போது அடுப்பில் செஞ்சால் கொஞ்சம் நமக்கு செலவு மிச்சமாகும். அதே மாதிரி எண்ணெய் மிளகாத்தூளுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அடுப்புக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து திரும்ப அதை எடுத்துகிட்டு போயிட்டு அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் குழம்பு கூட்டி போடுற வரைக்கும் கூட்டி விடுற வரைக்கும் மட்டும் கேஸில் வந்து பண்ணிவிடுவேன். கிளாஸுக்கு வந்து மதியத்துக்கு மேலே வர சொல்லிட்டேன். எனக்கு சாப்பாடு செய்யணும், கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஆட்களுக்கு போட்டு அவங்களாம் சாப்பிட்டதுக்கப்புறம் திரும்ப அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதை விளக்கி வைக்கிட்டு அந்த மாதிரி வேலையாக இருக்கும்ல, அதனால் கிளாஸ் டைம் வந்து மாற்றி விட்டேன். ரெண்டு ரெண்டு மணிலேருந்து மூணு மூன்றரை மணி வரைக்கும் ஒரு பேட்சை வர சொல்லிட்டேன். இன்னொரு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் அந்த மாதிரி வந்து டைம் வந்து மதியத்துக்கு மேலே வந்து மாற்றி விட்டுட்டேன். வேர்க்குது, வெயில் வேறு அதிகமாக இருக்குது. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கூட்டி விட்டுருக்கேன். மணி பதினோரு மணி ஆகுது. சாதம் ஒரு ஈடு வடிச்சிட்டேன், குழம்பு வச்சுருக்கேன். அந்த குழம்பை இறக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி வந்து சாதம் வடிக்கணும். பெருசாக ஒரு பாத்திரம் வாங்கணும், ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணுற மாதிரி ஒரு பாத்திரம் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் வாங்கவே முடிய மாட்டேங்குது. ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு செலவு ஒன்று வந்தது கண்டிப்பாக அடுத்த டைமுக்குலாம் போய் வாங்கணும். ஏன்னா ரெண்டு டைம் மூணு டைம் சாதம் வடிக்கிறது அதுலேயே நேரம் வந்து நமக்கு போயிடுற மாதிரி இருக்குது. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம கழனியில் வந்து வேலை செஞ்சாங்க, சாப்பிட்ட விஷயம் சாப்பிட்ட உடனே வந்து சொல்லுவாங்க, சாப்பாடு வந்து நல்லா இருந்ததுமா. ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா இருக்காது, ஏதோ கடமைக்குன்னு செஞ்சு கொடுப்பாங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது ஏன் அப்படி செய்கிறாங்கன்னே தெரியல. சாப்பாடுன்றது பசிக்கு சாப்பிட்றாங்க. நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வர்றாங்க, சரி நம்ம வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னா நம்ம கண்டுபிடியாக சாப்பாடு செஞ்சு கொடுப்போம், நல்லா நல்லா சாப்பிட்ணும், வயிறார சாப்பிட்ணும் தானே சாப்பாடு செஞ்சு கொடுப்போம். ஆனால் அந்த விவசாய வேலை வ- வரவங்களுக்கு மட்டும் எதுக்கு அப்படி சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்கன்னு தெரியல. எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்து சுத்தமாக பிடிக்காதுங்க. நல்லா நம்ம வீட்டுக்கு ஒரு பத்து பேர் விருந்தாடி நம்ம சொந்தக்காரங்க வந்தால் நம்ம எந்த மாதிரி கவனிப்போம், நம்ம எந்த மாதிரி ஒரு சாப்பாடு செய்வோம். அந்த மாதிரி நல்லதனமாக நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம்ல. ஒரு சிலர் அது ஏன் மிச்சம் பண்ணுறன்ற பேரில் இப்படி பண்ணுறாங்க. வேலைக்கு ஆட்கள் வந்தாலும் அது அவங்களும் மனுஷாலு தானே. எண்ணெய் கம்மியாக ஊற்றுவாங்க, காரம் போ காரத்தை வந்து அதிகமாக காரத்தை கொட்டிட்டு, ஏன்னா வந்துட்டு அந்த மாதிரிலாம் ஒரு நானே நான் கண்ணால் நிறையா பார்த்துருக்கேன். காரம் அதிகமாக வந்துட்டால் சாப்பாடு வந்து அதிகம் சாப்பிட மாட்டாங்களா. அந்த மாதிரி குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணியாக காரம் அதிகமாக என்னமோ மாதிரி மிளகாத்தூள் மிளகா பச்சை மிளகாலாம் அரைச்சி ஊற்றி என்னமோ மாதிரி வைப்பாங்க. அவங்களும் மனுஷால் தான், வேலை செய்ய வரவங்களும் மனுஷால் தான். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு எப்படி நம்ம சாப்பாடு செய்யணுமோ அதே மாதிரி செஞ்சு வயிறார சாப்பிட்டு போகிறது நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். நான் அந்த ஒரு விஷயத்த வந்து எப்பயுமே எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்துட்டு வேலையாட்களுக்கு சாப்பாடு செஞ்சாலும் சரி, வீட்டுக்கு எப்படி செய்கிறோமோ அதை விட ஒரு படி மேலே தான் நான் வந்துட்டு பொருட்கள் பொருட்களை போட்டு நான் நல்லா இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும், வயிறார சாப்பிடணுன்ற ஒரு எண்ணத்தில் செய்வேனே காட்டி மிச்சம் பண்ணுற மிச்சம் பண்ணுற ஐடியாவில் வந்து நான் செய்யவே மாட்டேன். அதனால் நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கழனியில் வேலை பார்த்தாலும் சாப்பிட்ட உடனே சாப்பாடு நல்லா இருந்துச்சு அப்படின்னுவாங்க. அதில் வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு இப்போ தான் கூட்டி போட்டிருக்கேன். குழம்பு வந்து நல்லா சுண்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் ரசம் வந்து வைக்கணும். ரசம் வந்து அடுப்புலேயே கேஸ்லேயே வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து மணி பதினொன்னே கால் ஆகி போச்சு. இதுக்கு மேலே குழம்பு இந்த குழம்பு கொதிக்க வச்சு இறக்கிட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சாதம் வடிச்சிட்டு ரசம் வைக்கணும்னா லேட் ஆகிடும். அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கேஸில் போயிட்டு இந்த குழம்பு இங்கே கொதிச்சுட்டு இருக்கட்டும். கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒலை வைக்க போகிறேன், இன்னொரு பக்கம் ரசம் கூட்டி போட போகிறேன். இந்த சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துன்னு போய் கழனியில் இருக்கிறவங்களுக்கு போய் சாப்பாடு போட்டுட்டு அங்கே இருக்கிற பாத்திரத்தெல்லாம் வாரி அந்த விளக்கி வச்சுட்டு நான் குளிச்சு ரெடி ஆகிட்டு சாய்க்குட்டியை தூங்க வச்சுட்டு அகைன் நம்ம கிளாஸை ஆட்கள் அதுக்குள்ளே டைம் ஆகிடும், கண்டிப்பாக வந்துடுவாங்க. எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும். என்ன பண்ணுறது, பண்ணி தானே ஆகணும். ஓகே மக்களே, நான் மட்டும் வள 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 வளன்னு பேசிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.